நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். தூதர் ஸ்ரீமான் நடராஜன் ஐயா வடக்கு மாகாண விவசாய.
தைப்பொங்கல் நிகழ்வுகளுடன் மேலதிகமாக தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு நிகழ்வுகளாக ஜல்லிக்கட்டு அல்லது ஏறு தழுவல், உரியடித்தல், பட்டம் ஏற்றும் போட்டிகள் என பலதரப்பட்ட போட்டிகளிலும் மக்கள் ஈடுபடுவதுடன் ஜல்லிக்கட்டு விளையாட்டுகளுக்கு அதற்கென விசேட பயிற்சிகள் அளிக்கப்பட்ட சிறந்த காளைகள் கொண்டு வரப்பட்டு அக்காளைகளை அடக்குகின்ற போட்டிகள் மஞ்சு விரட்டு, வட்ட மஞ்சு விரட்டு, வெளி விரட்டு என பலவிதமாக முன்னெடுக்கப்படுவன. ஜல்லிக்கட்டு போட்டிகள் இந்தியாவில் பன்னெடுங்காலமாக முன்னெடுக்கப்பட்ட வந்தபோதும் கடந்த சில ஆண்டுகளாக இந்த போட்டிகளை அரசு தடுத்து நிறுத்த முயல்வதும் அதற்கு எதிராக பல அணிகள் போர்க்கொடி தூக்குவது தமிழ்நாட்டில் இடம்பெற்று வருவதும் ஒரு துர்ப்பாக்கிய நிகழ்வாகும். இருசாராரும் முன்வைக்கின்ற விடயங்களில் பல உண்மைத்தன்மைகள் காணப்படுகின்ற போதும் தொன்று தொட்டு இடம்பெற்று வந்த பாரம்பரிய விளையாட்டுக் கலைகளை திடீரென்று மாற்றுவது சமூக சிக்கல்களை ஏற்படுத்தும். அதுதான் இன்று தமிழ்நாட்டில் பூதாகரமாக வெடித்துள்ளது.